ஹலோ ஆல், நமஸ்காரம். நிறைய பேர் ஹிந்தி எதிர்க்கிறதா ஹிந்தியை வரவேற்கிறதா இப்படி நிறைய பேர் பேசின்னு இருக்கா இல்லையா? இது வந்து ஹாட் டாப்பிக்காக போயின்னு இருக்கு. இதை பற்றி கருத்து சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் நடந்த சில விஷயங்களை வச்சு உங்களுக்கு சில உதாரணங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஹிந்தி படிக்க வச்சுக்கலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, நான் ஸ்கூல் படிக்கிறச்சே, நான் டவுன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கும்பகோணத்தில் படித்தேன். அங்கே வந்து மூன்றாவது மொழியெலாம் கிடையாது. அதனால் நாங்கள் வந்து நான் படித்தது ஸ்டேட் கவர்மெண்ட் சிலபஸ். அப்போது ஹிந்திக்கு தனியாக ஹிந்தி பிரச்சார் சபா மூலயமா 8 பரீட்சையுமே எழுதி பாஸ் பண்ணேன். 10வதுக்குள்ளேயே பாஸ் பண்ணியாச்சு எனக்கு. ஆனால் அப்போ வந்து எழுத்தறிவு மட்டும்தான் இருந்தது, பேச தெரியாது. ஏன்னா நம்ம யார்கிட்டையும் பேசி பழகி தெரியாது. அப்போ எங்கள் ஆற்றுல டிவி இருந்ததுனால எங்கள் ஹிந்தி டீச்சர் என்ன சொல்லுவான்னா, 9:30க்கு ஒரு ஹிந்தி சீரியல் வரும். அப்போல்லாம் இப்போ வர சீரியல் மாதிரி அழுகாட்சி காவியம்லாம் கிடையாது. அதில் ஹிந்தியில் பேசி ஹிந்தி சீரியலாக வருது இல்லையா, அதை பார்த்து கதை புரிஞ்சுக்கோ, என்னென்ன வார்த்தைகள் உபயோகிக்கிறா தெரிஞ்சுக்கோ, ஹிந்தி சீரியலை பார்த்து கேட்க புரிஞ்சுக்கோ, ஹிந்தி யார் பேசுகிறான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்வாள். அதனால் ஹிந்தி சீரியல் அப்போ வந்து ஜுனூன்னு ஏதோ வந்து என்ன ஞாபகம் இல்லை எனக்கு கரெக்டாக, ஏதோ சுனோத்தியோ ஏதோ எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஏதோ பார்த்துட்டு இருப்பேன். அப்போது புரிஞ்சுதோ புரியலையோ பார்ப்பேன். எனக்கு என்ன புரிஞ்சுதோ அடுத்த நாள் ஹிந்தி மேம் ஹிந்தி டீச்சர்கிட்ட சொல்லுவேன், அக்கா ஹிந்தி அக்காட்ட சொல்லுவேன், அனு அக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், அக்கா வந்து அது அப்படி இல்லை இப்படின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறமா மகாபாரத் ராமாயணம்லாமும் ஹிந்தியில் தான் வரும். அந்த ஹிந்தியில் வர மகாபாரத் ராமாயணம் நமக்கு ஏற்கனவே கதை தெரிஞ்சதுனால சுத்த ஹிந்தியாக இருக்கும் அது. அதை வந்து டீகோட் பண்ணுறதுக்கு எல்லாரும் ஏய் சொல்லடி என்னடி சொன்னா, ராவணன் என்ன சொன்னான், ஆஞ்சநேயர் என்ன சொல்கிறார், மண்டோதரி என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு ஒன்று ஒன்றும் நம்மளை வந்து கேட்கும்போது ஒரே பெருமையாகவும் இருக்கும், அதுக்கு அர்த்தமும் சொல்லிட்டு இருந்தோம். இந்த அளவுக்கு தான் ஹிந்தி இருந்தது தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் வெளியில் போனதுக்கு அப்புறமா ஹிந்தி பேசுகிற கம்யூனிட்டியில் ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு மாதிரி பேசுவாள். நம்ம ஊரில் தமிழ் மாதிரி தான். இப்போ மெட்ராஸ் தமிழ் வேறு, திருநெல்வேலி தமிழ் வேறு இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நகைச்சுவையாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, தாம்பரம் தாண்டி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நான் பிரின்ஸிபலாக இருந்தேன். அங்கே தான் அனிக்ஷா படித்தா. என் கூட தான் வருவா, என் கூட தான் போவாள். நாங்கள் ஒரு கிராண்ட் பேரண்ட்ஸ் டே கொண்டாடினோம். பக்கா திருநெல்வேலி பெல்ட் பீப்புள் நிறைய இருக்கிற ஸ்கூல் அது. அப்போது ஒரு பாட்டி தன்னுடைய பேரனுடைய பெயரையும் யூகேஜிங்கிற கிளாஸ் செக்ஷன் தெரியல சொல்லி, இந்த குழந்தையோட கிளாஸ் எங்கே இருக்குது, நான் எங்கே போகணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா, அது வந்து மற்ற ஹைஸ்கூல் குழந்தையெல்லாம் விளையாடிட்டு இருந்தது. அதில் அனிக்ஷாவை பார்த்து தான் கேட்டா.
திருநெல்வேலி தமிழில் எங்கே போகணும் அப்படின்னு. உடனே பாட்டி நீங்கள் தமிழில் கேட்குறீங்களா, எனக்கு தமிழ் தெரியும், நான் தமிழில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னா. அந்த பாட்டி ரொம்ப இன்சல்ட்டிங்காக எடுத்துட்டா. அந்த கம்ப்ளைண்ட் என்கிட்ட வந்தது, உங்கள் ஸ்கூல் குழந்தை எங்களை டீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. யாருன்னு பார்த்தா இவ தான். அப்புறம் புரிய வச்சோம், இல்லை அவள் இந்த தமிழ் கேட்டதே இல்லை, அதனால் அவளுக்கு தமிழ் இதுன்னு தெரியல அப்படின்னு. அந்த ஸ்லாங், அந்த இழுத்து பேசுகிற விதம், அந்த மாதிரி ஹிந்தி யூபியில் ஒரு மாதிரி பேசுவா, குஜராத்தில் ஒரு மாதிரி பேசுவா, ராஜஸ்தான்காரா ஒரு மாதிரி பேசுவா, இன்னும் நார்த் டெல்லி அந்த பக்கம் தாண்டினா வேறு மாதிரி பேசுவா, ஹைதராபாத்தில் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக பேசுவா. ஓகே, ஹைதராபாத் ஹிந்தியில் நிறைய உருது வார்த்தைகள் இருக்கும். நாங்கள் ஹைதராபாத்தில் இருந்த காலகட்டத்தில் நான் தெலுங்கு கற்றுண்டேன். அதுக்கப்புறமா உருது பேசினா புரியும், டு சம் எக்ஸ்டென்ட் பேசவும் கற்றுண்டேன். ஹிந்தி தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது எனக்கு. ஏன் ஹிந்தி மாத்திரம் சேலஞ்சிங்காக இருந்தது? தெலுங்கு வந்தது, கேட்டே அறியாத தெலுங்கு எனக்கு பேச வந்துருத்து. ஆனால் ஹிந்தி ஏன் பேச வரலன்னா, நான் படித்து என்னுடைய அறிவு அன்லேர்ன் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு முடியல. அதாவது concept of unlearn and learn அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இது வரைக்கும் கட்டுறதை மறந்து விட்டு புதுசாக கற்றுக்கணும் அப்படிங்கிறது அது வந்து அங்கே முடியல. ஏன்னா நான் கற்றுண்ட ஹிந்தி சுத்த ஹிந்தி, ஹைதராபாத்தில் இருந்த ஹிந்தி உருது பேஸ்டு ஹிந்தி, அது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அப்போ அதுக்கப்புறமா உருது பேசுகிற எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கா, இப்போவும் இருக்கா, இருந்தா அப்போ இன்னும். அப்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி பேசி உருதுவில் எனக்கு கான்வர்சேஷன் வந்து அதுக்கப்புறம் ஹிந்திக்கு அடாப்ட் ஆனேன். என்னுடைய ஹிந்தி அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறமா வேறு வேறு ஜனங்களோட ஃப்ரெண்ட்ஸ், வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்க கிடைக்க அவளோட பேசி பேசி தான் எனக்கு ஹிந்தி வளர்ந்தது. இப்போது ஹிந்தி கற்றுண்டதுனால ஏதாவது எனக்கு அட்வான்டேஜா அப்படின்னா, ஹிந்தி கற்றுண்டதுனால எனக்கு கிடைச்ச அட்வான்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கடைக்கு அன்னைக்கு போயிட்டு வர்றது, இல்லை ஒரு இடத்துல போய் ஏதாவது சாமான் வாங்குறது, அந்த கம்யூனிட்டியில் அந்த கம்யூனிட்டியோட சேர்ந்து இசைந்து அந்த வாழ்க்கை வாழறதுக்கு எனக்கு ஹிந்தி ரொம்ப உபயோகமாக இருந்தது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ வர நார்த் இண்டியன்ஸ் வடக்கன்ஸ்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறோமே, அவள்லாம் இங்கே வந்து அவள் ஹிந்தியை பேசி நீங்கள் கேட்குறல, நம்மக்கிட்ட வந்து வராத தமிழில் தானே பேசுகிறா. அப்போ இங்கே வந்தால் அவளுக்கு தமிழ் தேவைப்படுறது இல்லையா? இங்கிலீஷை வச்சுட்டு யாரும் ஒன்றும் ஓட்ட முடியறதில்ல தமிழ்நாட்டிலையுமே. மேபி சென்னை மாதிரி சிட்டியில் ஓட்டலாமா இருக்கும். கொஞ்சம் நகர்ந்து செங்கல்பட்டு தாண்டிட்டோம்னாலவே நமக்கு வந்து இங்கிலீஷ் எல்லாருக்குமே கடையில் இருக்கிறவா எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியறதில்ல தான். அப்போ நமக்கு தமிழ் தெரிஞ்சாதான் இங்கே வண்டி ஓடும் இல்லையா? அந்த மாதிரி இதை தாண்டி ஹிந்தி அறிவு நம்மளை கர்வப்படுத்துறதா, நமக்கு வந்து ஒரு பெருமையை கொடுக்கறதான்னா எனக்கு ஒரு பெருமையும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஒரு பாஷை நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து உசந்த மனுஷாலாக காமிக்குமா அப்படின்னா எந்த பாஷையுமே நம்மளை உயர்ந்தவளான்னு காமிக்காது. அது நான் வந்து கிளியராக புரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கிலீஷுக்கு அந்த பட்டத்தை கொடுத்து அந்த கிரீடத்தை கொடுத்து உட்கார வச்சுருக்கோம் நம்ம. இங்கிலீஷ் நன்னா பேசினாக்கா அவள் அறிவாளி அப்படிங்கிற மாதிரி. அதே கண்ணோட்டம் தான் ஹிந்தி பேச தெரிஞ்செடுத்துனாக்கா ஒரு ஒரு ஹையர் லெவலில் இருக்காவா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் நமக்குள்ளே இருக்குது. நிச்சயமாக அது இருக்குது சொசைட்டியில், அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஹிந்தி பேசுறதுனாலையோ இங்கிலீஷ் பேசுறதுனாலையோ ஒருத்தர் அறிவாளியாவோ ஒருத்தர் ஹையர் கிளாஸாவோ ஒருத்தர் பெட்டர் பர்சனாலிட்டியாவோ ஆயிடுவாளான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீங்கள் கம்ப்யூட்டரில் பைத்தான் கற்றுன்றதுக்கோசரம் கொம்பு முளைச்செடுத்துன்னு ஒத்துப்பேல, அந்த மாதிரி தான். அதனால் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது, உங்களோட ஒர்க்கில் உங்களோட லைஃப் ஸ்டைலில் ஒரு சேஞ்ச் கிடைக்கும், ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும் இல்லையா? ஒரு மொழியும் என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இதை தாண்டி சவுத் மென்டாலிட்டிக்கும் நார்த் பீப்புளோட மென்டாலிட்டிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நீண்ட காலம் அந்த பக்கமும் வாழ்ந்திருக்கேன், நீ கொஞ்சம் நம்ம பக்கத்துலேருந்து பிறந்து வளர்ந்தும் வாழ்ந்திருக்கேன். என்னோட டாட்டரோட கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறச்சே அவள் சொன்னால், அவளை நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்டது என்னென்னா, உனக்கு யாராவது மனசில் பிடிச்சவர்னு இருந்தால் எனக்கு சொல்லு, நாங்கள் அவளோட பேசி அது கரெக்டான பையன்னா நம்ம கல்யாணம் முடிச்சு வைக்கலாம் அப்படின்னுட்டு. அவள் சொன்னால், எனக்கு அந்த மாதிரி யாரும் மனசுலலாம் இல்லை, நான் யாரையும் காதலிக்கலை, அதனால் நீங்களே பாருங்கோ அப்படின்னு. ப்ரிஃபரன்ஸ் அவள் கொடுத்தது என்னன்னாக்கா, நேவல் ஆஃபீஸராக இருக்கணும், அப்பா மாதிரி அவரும் ஒரு நேவல் ஆஃபீஸராக இருக்கணுங்கிறது தான். அப்போ நாங்கள் நேவல் ஆஃபீஸராக தான் ஒரு பையனை பார்க்கணுன்னு பார்த்தோம். நம்ம சவுத்தில் இருக்கிற பையனாக பார்க்கும் பொழுது நமக்கு ஜாதகம் பார்க்குறதுங்கிற ஒரு பழக்கம், எனக்கு அது நம்பிக்கை போயிடுது ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணணுங்கிறது. ஆனால் என்னோடய மாமனார் மாமியாருக்கு இருந்ததுனால ஜாதகம் பார்த்து நிறைய செட் ஆகலை. நானாக சவுத்து பையன் மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கல. ஏன்னா இது டிஃபென்ஸ் கல்ச்சரில் வளர்ந்த குழந்தை, அதனால் நார்த்து சவுத்து எல்லா இடத்துலையும் அடாப்ட் ஆகிக்கும் இந்த குழந்தைங்கிறதுனால எனக்கு நார்த் பையனாலும் ஓகே தான் அப்படின்னு. அதில் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் கேட்டார், அதாவது அவரோட ரேங்க் என்னோட கணவரோட ரேங்கோட கம்மி. ஓகே, இதெல்லாம் ரொம்ப டீப்பாக பாப்பா நேவியில்.